23 7 2025 KL dear 2 digital video, 3 digital video ரெண்டு நம்பருமே நம்ம தரோங்க. இந்த வீடியோவில் கொடுக்கப்படும் அனைத்தும் கருத்து கணிப்பு தான். கன்ஃபார்ம் நம்பரோ பெட்டிங்கோ சூதாட்டமோ இங்கே எதுவும் நடைபெறவில்லை. இது ஒரு பொழுதுபோக்கு கருத்து கணிப்பு வீடியோ தான். கேரளா மாநிலத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். ஓகேங்களா? இங்கே கொடுக்கப்படும் அனைத்து நம்பரும் கேரளா மாநிலத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். ஒரு கருத்து கணிப்பு வீடியோ தான். கன்ஃபார்ம் நம்பரோ பெட்டிங்கு சூதாட்டமோ எதுவும் நடைபெறவில்லைங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோ தான். உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து வச்சு விளையாடலாம். மற்றபடிக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோவாக பார்த்துட்டு விட்டுடலாம். ஓகேவா? நம்ம வீடியோவில் எப்போயுமே சொல்கிறது தான், மேலே இருக்கிறது ஒரு செட்டுனா ஒரு செட்டு, அதுக்கு இங்கே இருக்கிறது ரெண்டு ரெண்டு செட்டுனா ரெண்டு செட்டு. பவரில் எதனா ஒரு ஷோவில் பவரில் வந்தே தீரும். வேணும்னா பழைய வீடியோ எல்லா வீடியோவும் பாருங்கள். ஒரு 2-3 மாதத்து வீடியோ கூட பாருங்கள். நேற்று வீடியோ போட முடில, நேற்று ஒரு நாள் தான் வீடியோ வரல, நேற்று ஒரு நாள் வீடியோ போட முடில. அதனால் கொஞ்சம் வேலைனால நேற்று போட முடில, இன்றைக்கி போட்டுக்கிற மாதிரி. நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க 4-5 நாளைக்கு வீடியோவை ஃபாலோ பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் விளையாடலாம். எடுத்த உடனே விளையாடணுன்னு ஒன்றும் தேவையில்ல. 4-5 நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அப்புறம் எடுத்து வச்சு விளையாடுங்க. மற்றபடிக்கு ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை பார்த்துட்டு விட்டுருங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் எப்போயுமே இது வரைக்கும் லாஸு வந்த மாதிரி யாருக்கும் கொடுத்ததே கிடையாது. அதேமாதிரி ஒரு நாள் கூட லாஸு வந்ததும் கிடையாது. வீடியோவில் பூரா நம்பரை நீ ப்ளே பண்ணால் கூட லாஸ் வராது. நம்ம வீடியோவில் கொடுக்கப்படும் கெஸ்ஸிங்கு. நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் எல்லா வீடியோவும் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறம் பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா வீடியோவும் செக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த நம்பர்லாம் வச்சா நமக்கு லாஸ் வருமா? வருமா? நான் எப்படி தரணும்? மேலே இருக்கிறது ஒரு செட்டுனா ஒரு செட்டு, அவ்வளோதான். கீழே பவரில் ரெண்டு செட்டுனா ரெண்டு செட்டு. அது ஏன்னா ஒரு சோலை எந்த சோல்னால் ஒரு சோலை கேரண்டாக வரும். அது அதனால தான் அது ரெண்டு செட்டு கொடுக்குது. ஓகேவா? அதை நீங்கள் தான் கரெக்டாக பார்த்து வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது ஸ்பெஷல் நம்பர். ஸ்பெஷல் நம்பரில் பார்த்துக்குங்க. ஸ்பெஷல் நம்பரில் நீ எப்படி இது பண்ணாலும் சரி ஒரு செட்டு வந்துடும் 4 ஷோவில். அதனால தான் அதில் 5 செட்டுன்னு கொடுக்குறேன். 4 ஷோவும் ஃபாலோ பண்ணால் ஒரு ஷோவில் பாஸ் ஆனாலும் உங்களுக்கு நஷ்டம் கிடையாது. அதனால தான் அதில் 5 செட்டுன்னு தரேன். உங்களால் முடிஞ்சால் 2 செட் எல்லா நம்பரும் ஒரு ஒரு செட்டு கூட வச்சுக்கோங்க. இல்லையா எல்லா நம்பரும் ரெண்டு ரெண்டு செட்டு கூட வச்சுங்க. அது உங்கள் விருப்பம். ஓகேங்களா? அது உங்கள் விருப்பம். இதுதான் இன்றைக்கி ஏசிபிசி நம்பரு. நேற்று வீடியோ போட முடியாததுனால இன்றைக்கி நிறைய பாஸ் ஆகும், அப்படி தான் கொடுத்துக்கிறேன். அதுக்கு மேலே 3 டிஜிட்டல் போயிடலாம். இன்றைக்கி 3 டிஜிட்டலு கேரண்டாக பாஸ் ஆகுது.
ஓகேவா? 3 டிஜிட்டலில் இன்றைக்கி கன்ஃபார்மாக பாஸ் ஆகும். பார்த்துக்குங்க. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து வச்சு விளையாடுங்க. 3 டிஜிட்டல் இன்றைக்கி கேரண்டாக பாஸ் ஆகும். அது நான் சொல்கிறது டெய்லியும் என்னென்னா, நீங்கள் ஏ போர்டு எடுத்து வச்சுருந்தா ஏ போர்டு இதாக கூட செக் பண்ணால் 2 வின்னிங் எடுக்கலாம். ஃபுல் வின்னிங்கு 2 வின்னிங் எடுக்கலாம். அது உங்கள் மைண்டில் ஏ போர்டு ஸ்ட்ராங்காக இருந்தால் பண்ணுங்கள். ஓகேவா? இது அதே மாதிரி நம்ம நண்பரும் கெஸ்ஸிங் கொடுப்பாரு. அவர் நம்பர் கீழே கொடுத்துக்கிறம்பாரு. என் நம்பரும் கீழே கொடுத்துக்கிறம்பாரு. நான் ஏன்னா தனிப்பட்ட முறையில் எல்லோரும் வந்து ஆல் போர்டு ஏசிபிசி விளையாடினவங்க நம்பர்லாம் எனது டெலீட் ஆகிடுச்சு. அதனால தான் என் நம்பர் கீழே கொடுத்துக்கிறேன். அது டெலீட் ஆகிடுச்சு. அவங்க புதுசாக பழைய ஆளுங்க யாருன்னா பார்த்தாங்கன்னா மெசேஜ் பண்ணால் தான் உங்கள் நம்பர் எனக்கு வரும், இல்லைனா வராது. அதனால் திருப்பியும் கீழே என் நம்பரும் கீழே கொடுத்துக்கிறேன் பாரு. நம்ம நண்பருடைய நம்பரும் கொடுத்துக்கிறேன் பாரு. அவர் என்னோட இன்னும் நல்லாவே கெஸ்ஸிங் தருவார். அவரு ஃபாலோ பண்ணுறதாலும் பண்ணுங்கள். அவர்கிட்ட இப்போ வீடியோ கெஸ்ஸிங்லாம் அனுப்ப மாட்டார். அவர்கிட்ட போனாங்கன்னா அவர் கொடுத்தாருன்னா நம்பரு பாஸ் ஆனால் நீங்கள் சேர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒன்றும் நீங்கள் வின்னிங் வாங்கிட்டு இந்தா அவருக்கு என்ன எங்களால் முடிஞ்சது அப்படின்னு கொடுத்தோன்னா வாங்கிக்குவார். நம்ம யாருக்கிட்டையும் முன்காசு கொடுத்து ஏமாறாதுங்க. கன்ஃபார்ம் நம்பர் கன்ஃபார்ம் நம்பர்னு சொல்லுவாங்க. அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. கன்ஃபார்ம் நம்பர்னு அப்படியே இருந்தால் அரசாங்கம் நடத்தாது. ஓகேவா? அதிகாரி உக்காந்துங்கிற அதிகாரிக்கே தெரியாது இந்த நம்பரு வருமானு. அந்த ஆளாக அவராக மிஷினை ஆன் பண்ணி நிறுத்தின வெட்டிக்கு தான் தெரியும் அவருக்கே இந்த நம்பர் தான் வந்து நிற்கிதா வந்துக்குதா அப்படின்னு. இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. கன்ஃபார்ம் நம்பர்னு ஒன்று கிடையவே கிடையாது. பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதுங்க. எங்களை மாதிரி நிறைய பேர் கெஸ்ஸிங் தருவாங்க. கெஸ்ஸிங் எடுக்க முடியாதவங்க அந்த மாதிரி கெஸ்ஸிங்கை 4 பேர் கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணாவே நீங்கள் வின்னிங் எடுக்கலாம். ஓகேங்களா? மற்றபடிக்கு கன்ஃபார்ம் நம்பர் தரான்னு போய் ஏமாந்துடாதுங்க. இன்றைக்கி 3 நம்பரு 2 செட்டுனாச்சும் பாஸ் ஆகும். ஓகேவா? 2 செட்டுனாச்சும் பாஸ் ஆகும். இது பூரா ப்ளே பண்ணுங்கன்னா அதேமாரி நம்ம வீடியோவில் எப்போயுமே ஆல் போர்டு ஏசிபிசி 3 டிஜிட்டல் தருவோம் கம்மியான நம்பரு. அவங்க யார் நம்பரும் என்கிட்ட கிடையாது, எல்லாம் டெலீட் ஆகிடுச்சு. பழைய ஆளுங்க யார் நம்பரும் கிடையாது. அதனால் என் ஃபோன் நம்பரும் கீழே கொடுத்துக்கிறேன் பாரு. பார்த்து மெசேஜ் பண்ணாங்கன்னா அனுப்பிச்சி விடுவேன். ஓகேவா? வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆளுன்ற பெல் பட்டன் அழுத்தி வைங்க. போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றே வரும். ஓகேவா? ஒன்றுக்கு ஒன்றே வரும் போடுற வீடியோ. ஆளுன்ற பெல் பட்டன் அழுத்தி வைங்க. போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றே வரும். நல்ல வின்னிங்கோட இன்றைக்கி ஏன்னா நேற்று நான் வீடியோ போடாததுனால நான் சொல்கிறேன், நான் சொல்லிடுறேன், அதை முழுசாக கேளுங்க. நேற்று வீடியோ போடாததுனால இன்றைக்கி 3 டிஜிட்டல் இதில் கொடுக்குறேன், உறுதியாக சொல்கிறேன். 3 டிஜிட்டல் இன்றைக்கி வருது அதில். ஓகேவா? அது எந்த நம்பரு ஸ்ட்ராங்காக இருக்குதுன்ட்டு உங்கள் கணக்கில் வந்தால் நீங்கள் அதை எடுத்துக்கங்க. எனக்கு எது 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 ஸ்ட்ராங்குன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு எது ஸ்ட்ராங்காக உங்கள் கணக்கில் இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க. ஓகேவா?
மற்றபடிக்கு நல்ல வின்னிங்கோட நாளைக்கு சந்திப்போம். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.